சரண்யா.
என்ன அந்த பாட்டிங்க ரெண்டு மூணு பாட்டிங்க உனக்கு முத்த வச்சுக்கிட்டு இருந்தாங்க.
எனக்கா?
கொஞ்சிங்க.
நானெல்லாம் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் வந்து நல்லது நிறைய செஞ்சுருக்கிறேன் சரண்யா.
நீ நல்லது பண்ணியிருக்கிற, அவங்களுக்கெல்லாம் நல்லது பண்ண என்னை மட்டும் அடிக்கிற.
ஆ. நான் உன்னை அடிக்கலை சரண்யா. உன்னை அடிக்கிறதுன்னா அது கொஞ்சிறது சரண்யா.
ஆ கொஞ்சம் சொப்பு சொப்புன்னு அடிக்கிறது கொஞ்சறதா?
அது ஒரு பாசம், பாசத்தில் அடிக்கிறது அது.
ஆமா ஆமா, புடி உன் பாசத்தை எடுத்துட்டு போய் அந்த பாட்டி
நீ வந்து கொஞ்சம் கொஞ்சறத போய் நீங்கள் போய் இப்படி பேசுறியா? கொஞ்சறது பாச அடிக்கிறது வந்து பாசம் இருக்கிறவங்க தான் அடிக்க முடியும்.
கொஞ்சறதுக்கும் இரு. ஆ சரி, அந்த விளக்கமாறு எடுத்துட்டு உன்னை அடிக்கிறேன்.
பாசம் இல்லாதவங்களாம் போய் அடிக்க முடியாது. ம், அடி, நானே வேண்டாங்கிறேன்.
பாசங்கிறதே இப்படி செல்லமா இப்படி அடிக்கிறது என்ன?
ஆ.
உன்னை மாதிரியே இப்படி கையை ஓங்கி ஓங்கி இங்க இடுப்பு எலும்பு உடச்சுட்டியே அந்த மாதிரி கிடையாது.
அப்படியா?
அதான் எத்தனை அடி உங்ககிட்ட நான் வாங்கியிருப்பேன்.
ஏ, அதெல்லாம் பாசத்துக்கு அடிக்கிறது சரண்யா, உனக்கெல்லாம் தெரியாது.
சரி, அதே பாசத்துக்கு உன்னை நான் திருப்பி கன்னத்துல அடிச்சா உனக்கு எப்படி இருக்கும்?
அடியா?
ஆ?
அடி.
என்ன அடி? உன்ன மாதிரி உன்ன மாதிரி எல்லாம் நான் கிடையாது. என்ன அதான் உன்னை பத்தி தெரியல.
ஆ, பின்ன
அந்த கிழவிங்க ரெண்டு பேரும் கொஞ்சறாங்க உன்னைய வாசி.
பின்ன என்ன மாதிரி நீ இருந்தால் அப்புறம் நீ ஆம்பளையா போயிருவியா?
யாரு நீ சொன்னாலும் சொல்லினாலும் ஆம்பளைக்கு ஆம்பளை, பொம்பளைக்கு பொம்பளை.
புரியுது. அது பய அது தெரிஞ்ச விஷயம் தானே.
ஆ, என்ன மாதிரி ஆம்பளை பேரு
ஆ. அப்போ நீ பஜாரிங்கிற,
யாரு?
பஜாரின்னு சொல்ல வர.
அங்கே அங்கேயே சொரியிற. ஏம்மா
ம்.
அந்த கிழவிங்க என்ன என் கண்ணத்தை பிடிச்சி தொட்டு தொட்டு பார்த்துட்டு இருந்தாங்க.
சாமி நல்லா இருக்கிறியா?
ம்.
ஆ, இவன் வந்து ஒரு வருஷங்காவது இப்ப போய்
நல்லா சொந்த இருந்தாலும் சொந்தக்காரர் தான். நான் நல்லா இருக்கிறேன், நீங்கள் வாங்க சாப்பிட்டு போங்க அப்படின்ட்டு.
இவனை நம்பாத. அந்த கிழவிங்களுக்கு கூட ஏதோ பண்ணியிருப்போம், இவன் லவ் பண்ணியிருப்போம்.
அப்புறமேட்டு அப்புறமேட்டு ஏன்டா என்னத்த பேசுற நீ?
பாரு என்ன பேசுதுன்னு பாரு. ஆ, பாரு.
இவன் பத்தி எனக்கு தான் தெரியும்.
பெரிய அது பெரிய வயசானவங்க, அவங்க அவங்க பாட்டியாட்டா
இப்போ உங்கள் அம்மா கூட உங்கள் அம்மா கூட உங்
ஏதோ இப்ப முத்தம் கூட கொடுத்துருப்பான் இவன்.
இப்போ உங்கள் அம்மா கூட அந்த தட்டு எடுத்து உங்கள் மூஞ்சிலே இடிக்கிறதுக்கு வந்துச்சு. அதுவும் ஒரு பாசத்தில் பண்ணுறது தான்.
யாரே அடிக்கிறது?
ஆ.
பிஞ்சு
ஆ
ஆ, பாத்தியா?
பிடிச்சி தெரியலையா?
அம்மா கம்முன்னு வலிக்குது.
பாத்தியா? இது பாசத்தில் பண்ணுறது தான்.
அது வயசு
பாத்தியா எப்படி பாசம் வருது பாத்தியா? அடிச்சுட்டு அப்புறம் பாசத்தை கொஞ்சுது பாரு.
சரி
எடுத்து சொரிய போடுவேன்.
ம்.
சரி அழகு.
என்னங்கிறான், என்னை ஒரு குத்து குத்தனால இங்க பாசத்துக்கு அடிக்கிறதா இவன்?
சொருகி புடுவியா? பாசம்னா மொதல் என்னன்னு தெரியணும்.
ஆ? பாசத்துக்கு அடிக்கிறது குத்துறதா?
ம்.
சொல்லு, நீயே சொல்லு.
சரி, பாசம் என்னன்னு கேட்டு கே சொல்லு.
பாசம்னா அடிக்கிறதாம். பாசம் பாசம் இருந்தாதான் அடிப்பாங்களாம்.
அவன் ஒரு தப்பா அடிக்கிறதா, ஒரு தப்பா கொஞ்சிறது தான்.
அடிக்கிறது எப்படி அடிக்கணும்? பாசமா செல்லமா அடிக்கிறது இப்படி அடிக்கணும்.
இதான் இதான் இப்படி அடிக்கணும், இப்படி அடிக்கணும், அவ்வளோதான்.
இவன் எடுத்து கையில ஒட்டாங்கையில எப்படி
ம். இன்னும் அப்புறம் பார்க்குற வரைக்கும் பார்த்துட்டு கன்னத்து மேலே ஒன்று கொடுத்துட்டு போயிட்டே இருக்கிறது தான்.
கொடுத்தானே என்ன? அன்னைக்கு ஒரு நாள் அடிக்கல நீயா?
ஏ, கொடுத்தேன்னு அதே அதே கணத்தில் நான் மொத்தம் கொடுத்தேனா
அங்கே கேட்டு எனக்கு சவுண்டு
இன்னைக்கு அன்னைக்கு அடிச்சதா?
இல்லையா?
அன்னைக்கு நான் அடிச்சேன்.
மூ சத்தமாக அப்படி சவுண்டு கேட்டுச்சு.
ஆஹ் இவன் ஒரு அடி அடிச்சா நாலு அடி
நானும் என்ன என்ன
அதான்
அடிச்சவன.
எங்கேயாவது பொண்டாட்டி ஒரு அடி அடித்து கோழி கோழி குஞ்சு திருப்பி போட்டு வெளியே வந்துருச்சு இருக்குது அப்படின்னு நான் பார்த்துக்கிட்டு நினைச்சாங்க.
என்ன
இவனா இவன் கையை மட்டும் இங்க ஓங்கிட்டு போகுது.
ஓ, அதுக்கு தான் என்னை பார்த்து முறைச்சிட்டு இருந்தியா?
ஆமாம்,
ஒரு அடி அந்தாண்ட திரும்பி படுத்துன்னு ஒரு அடி இங்க
அடி இடி அடி
அடுப்புக்கிட்ட சவுண்டு கேட்டுச்சு எனக்கு.
அடிச்சான் அடிச்சான்.
அடி அடி வந்து என்ன அடிச்சது தான் உனக்கு சவுண்டு கேட்டிருக்கோம்.
ஆ ம் ஏன்னா உடம்பு நல்லா தோல் மொத்தமாக இருக்குது.
கிட்டீர் கிட்டீர்னு அடிச்சிச்சு முதுகுல, குபீர் குபீர்னு உழுவுது.
ஆஹ் ஒரு அடினால தாங்க முடியுமா?
அதெல்லாம் பாசத்தில் பண்ணுறது சரண்யா.
சரி சரி, அன்னைக்கு அடிச்சல அதே மாதிரி ஒரு அடி கூடு நான் காய் கேட்குறேன்.
என்ன சரண்யா? அத்தா போத்தா அத்தா அந்த பக்கம் போத்தா.
அது செல்லமா இவனை இப்ப செல்லமா உன்னை நான் அடிக்கட்டுமா?
இல்லை பாசத்தில் பண்ணுறது சரண்யா. என்ன சரண்யா இப்படிலாம் பண்ண எப்படி சொல்லுங்க?
நீயா நீ என்னால நீ ஏ
ஒரே தப்பா இருக்குடா.
செல்லக்குட்டி சரண்யா நீ, நீ
பே தூரம் தாண்ட. இவனா இவங்க காரியத்துக்கு இவன் டெய்லி என்ன வேலை பண்றான்னு எனக்கு
செல்லக்குட்டி சரண்யா நீ.
இதெல்லாம் அவ்வளோ அனத்த செல்ல குட்டிங்கிறது.
இதான்.
ஆ
ஆ ஒரு அடி எப்படி பலாருன்னு இருந்தானுவாமா
ம்
ஏ குழம்பாயிருச்சு என்னன்னு சொல்லுடி.
அடிச்சுட்டு. இந்த உப்பு இருக்குதான்னு பாரு.
ம்
உடம்போட ஆகிறது பன்னெண்டு மணி பன்னெண்டரை ஆகும்.
உங்கள் அம்மா கிட்ட கூட நக்கட்டும்.
பல்லு விளக்கல ஒண்ணு விளக்கல சீ என்னதான் ஜென்மமோன்னு தெரியல.
பல்லு வளர்க்கலையா?
என்ன
பைத்தியக்காரி, நான் முன்னதான் பல்லு வளர்க்கணும். என்ன நீ ஏன் பல்லு வளர்க்கலன்னு சொல்லிட்டு
ஏ
நீ போய் ஊது எங்க அம்மா கிட்ட.
இருக்கிறா?
நைட்டு தான் விளக்குது.
இங்கே பாரு உங்கள் அம்மா பல்லு பாரு, உங்கள் அம்மா தான் வளர்க்கல. நான் என்ன சொல்லுறேன்?
ஏ என்னை என்ன விட்டு வயசான கிழவியா நீ நைட்டு
நீ
நீ தான்
தான்.
வயசாயிடுச்சு நீ ஒத்துக்கிற.
வளர்க்கல,
ஆ
ஆமாம்,
நீ தாண்டி வளர்க்கலன்னா.
நான் விளக்கல ஓகே.
ஆ
முன்ன ஒரு தட்டு தின்னு தின்னுட்டு இருக்கும்போது எடுத்து தின்னவன் அவன்.
அது தெரியாத
நான் விளக்கல, நீ ஏன்
நீ வளர்க்காம தான் தின்னுட்ட. என்ன சொல்கிற? நீ வ பல்லு வளர்க்காம தின்னியா? நீ என்ன சொல்கிற?
சீ ஏ போ தூரம் தாண்ட
ஆ பாத்தியா
தள்ளுமா இந்தாங்க.
பல்லு வளர்க்கல.
செல்லம்மா அடிக்கிறதான் பாட்டிக்கெல்லாம் அவன் நான் நல்லதெல்லாம் பண்ணியிருப்பான் அப்படியே. ஆமா அந்த ஷாம்பு வாங்கினாம என் தலையில பொடுகான பொடுகு அதெல்லாம் வாங்கி கொடுக்கலனால என்ன கிடையாது உனக்கு.
பாட்டி நல்லா இருப்பாடியா. ஆ இதே இதே எங்கே இன்னொன்று இதே சவுண்டு தேடி கேட்டுச்சு.
அப்படியே போய் அந்த பாட்டி பாட்டி இதே தான் இதே தான் அதான் இப்படி கேட்டிருக்குமே.
இதே சவுண்டு தான். எங்க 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 எப்படி? ஆ ஆ ஐயா இன்னும் ஒரு வாட்டி.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னையா போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க.
இன்னொரு அடி இப்படிதான் அடிச்சா.
எங்கள் வீட்டில் என்னை இப்படி தான் கொடுமைப்படுத்துவாங்க.
ஓ ஓ ஆ
டெய்லி டெய்லி இப்படி தான் என்னை கொடுமைப்படுத்துவாங்க.
ஆஹா அது ஹெவியா இருந்துச்சு.
அதே எட்டி வதைக்குது பார்த்தீங்களா?
நீ திரும்பு எப்படி
காலை தூக்கி எட்டி வதைக்கும்.
தெரிய வேண்டாம்.
திரும்ப அடிச்சு காட்டுறேன்.
அடிச்சு பிடி பாருவே அந்த காலம் அடிச்சுல தெரிஞ்ச அதான்
அவனை மட்டும் உசாரா நீ அடிக்க என்ன நீ
ஆ இது இதெல்லாம் பாசத்தில், இதெல்லாம் பாசம் சரண்யா, உனக்கு தெரியுமா?
பாசமா?
ஆ ஆ
அம்மா சரி பாசமா வா, உன் மண்டை இதுலயும் பொழக்கிறேன்.
அந்த அளவுக்கு. ஏ பைப்பு எப்படி கடையிறது? ஐயோ பிள்ளைங்க அது பட்டுருச்சு.
ஆ சாமி எனக்கு சந்தோஷம். உன்னை எல்லாம் ஒரு ரெடி அடிக்கிறதெல்லாம் எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்குது. அப்படியே மட்டும் ஒரு நாள் மட்டும் உன்னை கையும் கால் கட்டி போட்டு அப்படி எட்டி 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 உதச்சுன்னா வச்சுக்கோ
அத்தான் எனக்கு கல்யாணம் பண்ணிட்டு வந்து என்ன கொடுமைப்படுத்திட்டு இருக்கிறது இன்னும் யாருக்கும் தெரியல.
அதான் பத்தி எப்படி காலை தூக்கி காமிக்குது
உன்னைய. உன்னை அந்த அளவுக்கு
அதான்
அதுவா?
வெறியா இருக்குது உன் மேல எனக்கு.
எங்க எப்படி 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 இது வருதப்பா?
எட்டு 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 அது மேலேயே அடிச்சு உதச்சு பெடெக்ஸ் மேலேயே
எது மேல? ஆ
அப்படி ஒரே நான் என்னால் அடிக்க முடியும்னு ஆளுங்களை கூட்டிட்டு வந்து அப்படி பொழந்து அடிச்சிருவேன்.
எந்த ஆளுக்கு வர்றாங்க?
யாரோ ஒரு திரிச்சு வைங்க.
இரு, இதெல்லாம் ஒரு ஆதாரம் தாண்டி இருடி. என்ன
அப்படியே அந்த அளவுக்கு மேல வெறியா இருக்குது அப்படியே.
ஏ மேல உனக்கு வெறி?
ஆமா அப்படி உன்னை ஒரு அடி அடிச்சு என் கையெல்லாம் வீங்கி போயிருச்சு அன்னைக்கு. உன்னை நான் எங்க எங்க அம்மாவையும் எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்து உன்னை போட்டு சாத்து சாப்பிட்டு
ம் ம் டேய், குழம்பு தள்ளி விட்றாத.
தான் அந்த அளவுக்கு உன் மேல வெறியா இருக்குது எனக்கு.
ஆ. மேலே கால் கால் மேலே ஊற்றிக்கிட்டா கூட பிரச்சனை இல்லை, கீழே போயிடும் குழம்பு.
அப்படியே உன்னை விட அப்படியே உன்னை விட உங்க அப்பா அப்படி கழுத்து பிடிச்சி அப்படி திரும்பி எடுக்கிறேன்னா என்னன்னு பாரு.
எங்கள் அப்பா எங்கள் அப்பா ஒன்று என்ன பண்ணுச்சு?
உங்க அப்பா பண்றதுக்கு அப்படி கழுத்து பிடிச்சி அப்படின்ட்டு பண்ற பாரு.
ஆ. ஆ. நீ கிழிப்ப நீ நீ இங்கே மிளகாயே உன்னால் பிக்க முடியல, நீ வர கலப்பு கழுத்து வரையா
அப்பதான் என் ஆத்திரம் அடங்கும். நீ மிளவா நாய் தெரியுது. அது மிளவா கல்யாணம் புதுசுல எங்க வச்சேன்னு தெரியுமா? வச்சு விட்டுருவோம் பச்சை மிளகா எடுத்து தெரிஞ்சுக்கோ.
வச்சா. ம். எங்கள் அப்பா ஒட்டு கேட்குது, நீ என்னென்ன பேசுன.
கேட்டா பெரிய பயமா சொல்லு.
எங்கள் அப்பா எங்கள் எங்கள் அப்பா எங்கள் அப்பாவெல்லாம் ரத்தத்தை பாக்கி எடுத்துகிட்டு வந்து சுட்டு போடும்.
யாரு கிள்ளிக்கும் உங்க அப்பா அப்படி பார்த்துட்டு வர இது எங்க இருக்குதுன்னு.
ரெண்டு ரெண்டு குண்டு வச்சிருக்குது. நான் அங்கே தான் இருக்குது.
இல்லைன்னு நினைச்சா இங்கதான் இருக்குது.
ம்.
எப்படிதான் வருதுன்னே தெரியல. பேசும்போது நாலு வாரத்தை நறுக்குன்னு கேட்கலான்னு பார்த்தா வந்துடுது. ம் சரி குழம்பு வெந்துருச்சு, சாப்பிடலாம்.
ம். சாப்பிடலாமா?
இருக்குது இரு, கொஞ்ச நேரம் இருக்குது இரு. எங்க வண்டி எடுத்துட்டு போவோம், சூ சீட்லயே போய் கம்பி எடுத்து நிக்க வைக்கிறேன்.
என்னது?